Channel employment job Tamil வேலைவாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான இன்ஃபர்மேஷன், வேலை வாய்ப்பு தகவல் இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் oil and gas thermal plant இந்த மாதிரி ஜாப் ட்ரை பண்ணுறவங்க, இந்த இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா diploma, BE and master degree இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடித்தவங்க, 2021 கரண்ட் இயர் நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க, இன்டர்ன் முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் நான் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நம்ம வீடியோ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதோடு கூட நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு கூட பெல் என்ற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் உடனுக்குடன் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோசிம். இந்த கம்பெனியை தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. இவங்க வந்து 3 to 4 months intern training கொடுத்துட்டு அதன் பிறகு கம்பெனி ஸ்டாஃபாக மாற்றுறாங்க. டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இன்டர்ன் அப்ரெண்டிஸ் இதில் எடுக்கிறாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரில் fresh diploma graduates and post graduates mechanical engineer stream மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஆட்டோமொபைல் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணலாம். Students of mechanical engineer pursuing their final year of bachelor master degree, அதாவது நீங்கள் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் 15 நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. இவங்களோட கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா nuclear energy, thermal plant, wind turbine, solar, oil and gas இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 weeks, up to 3 weeks வரைக்கும் அவங்க ஒரு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ட்ரைனிங்கில் நீங்கள் முடித்த பிறகு 3 to 6 month ஸ்டைஃபனோட ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதன் பிறகு உங்களுக்கு கம்பெனி ரோலில் recruit பண்ணிக்கிறாங்க. Successful candidates will be recruit and taken to the rolls of Prosim. இந்த கம்பெனி ஆன் ரோல்லேயே அவங்க recruit பண்ணிக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா freshers, job location Bangalore. Job description வந்து பார்த்தீங்கன்னா mechanical engineer want to their design FEA CAE, அதாவது டிசைனில் எஃப்இஏல சிஏஇல ட்ரை பண்ணுறவங்க, ஐ மீன் இந்த இதில் தான் அவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ டிசைனில் ட்ரை பண்ணுறவங்க, டிசைன் கோர்சஸ் பண்ணிவிட்டு அதுக்காக வெயிட் பண்ணுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த லிங்க் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். Thank you, all the best.